நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆப்கானிஸ்தான் இந்த நாட்டை பற்றி உங்களுக்கு அதிகமாக சொல்ல தேவையில்லை. நம்ம இந்தியாவோடு இப்போது நல்லுறவில் இருக்கக்கூடியவங்க பாகிஸ்தானை தாண்டி ஆப்கானிஸ்தானுடைய உறவும் ஈரானுடைய உறவும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. காரணம் என்னென்னா, நில அமைப்பு ரிலேட்டடாக பூகோள ரீதியாக நம்ம ஆப்கானோடு ஒரு நெருங்கிய உறவில் இருக்கும். இந்தியா, ஆப்கன், ஈரான், பாகிஸ்தான் இது எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பு தான். சகுனியினுடைய நாடு ஆப்கானிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாலாயிரம் வருஷமாக இதே மண்ணில் இருக்காங்க. செவி வழி செய்தியாக இந்த மகாபாரதம் தொடர்பான பேச்சுக்கள் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, சகுனி அவர்களுடைய உடை, அவர் போர்த்தி இருக்கக்கூடிய ரோமம் போர்த்திய ஆடை, இது எல்லாமே மகாபாரத இதிகாசங்களில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அந்த ஈரானுடைய எல்லைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான்கிற பகுதியில் இருந்து தான் அங்கே இருந்து காந்தாரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த காந்தாரத்தினுடைய அரசி காந்தாரி அவங்கள தான் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மன்னர் ஒருத்தர் மணந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி. இதெல்லாம் வரலாற்று பதிவுகள், இதை எதையும் நம்ம மாற்ற முடியாது. அது அப்படியே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. சரி, அப்படிப்பட்ட ஆப்கானிஸ்தானில் இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், ஒரு பெரிய earthquake நடந்திருக்கு. இந்த நிலநடுக்கம் அப்படிங்கிறது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி அப்படின்னு பதிவாயிருக்கு. இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது சொல்லலா துயரமாக ஆப்கானை சேர்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான்.
ஆப்கனில் இருக்கக்கூடிய தாலிபான்கள் பெண்கள் அணியக்கூடிய ஆடையில முதற்கொண்டு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் தயாராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உலக நாடுகளுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில ஆப்கனில் இருக்கக்கூடிய கல்வியும் உடையும் கலாச்சார ரீதியாக அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் பல நாடுகளுக்கு நெருடலை ஏற்படுத்தினாலும் அங்கே இருக்கக்கூடிய மண் வீடுகள் தான் இப்போ இந்த எர்த்துக்குயிக்கு பெரிய அளவில் டேமேஜ் ஆயிருக்கு. இதனால் எண்ணூறு மனிதர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது வேதனை தரக்கூடிய செய்தி. மண் வீடுகளாக ஏன் அவங்க அதை கட்டணும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய நில அமைப்பு, அங்கே இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பு, இதை அடிப்படையாக வச்சு தான் அவங்க அந்த வீடுகளை கட்டுறாங்க. குளிர்காலத்திலையும் மழை காலத்திலையும் வெயில் காலத்திலையும் தாங்கக்கூடிய அளவிற்கு அந்த களிமண் ஓடுகள் தான் வீடுகளுடைய மேற்கூரையாகவும் அமைச்சிருக்காங்க. இதுவே அவங்களுக்கு வெள்ளம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள்லையும் பெருமழை காலத்திலையும் அவங்களுக்கு சேரும் சகதியுமாக தெருக்களில் அவங்க நடக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த சூழ்நிலையிலிருந்து அந்த மக்களை மாற்றுவதற்கு தாலிபான்கள் ஏதாவது முயற்சி எடுத்திருக்காங்களான்னு கேட்டால் பல்வேறு நாடுகளில் நிதி உதவி கேட்குறாங்க. ஆனால் அந்த நிதி உதவிகள் எல்லாமே அவங்களுக்கு ஆயுதங்கள் வாங்குறதுக்கே சரியாக போயிடுது. அமெரிக்காவை அங்கிருந்து துரத்தி அடிக்கணும் அப்படிங்கிற பெரும் முயற்சி எடுத்து அதில் தாலிபான்கள் சாதனையும் படைச்சிருக்காங்க. ஆப்கானிஸ்தானில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுடைய தொடக்க காலகட்டத்தில் அமெரிக்கர்களை வெளியேற்றிய பெருமை தாலிபான்களை சேரும். ஒரு காலகட்டத்தில் தாலிபான்களுக்கு தீனி போட்டு வளர்த்ததே அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில அந்த ஆட்சியாளர்கள் அந்த மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? இன்னைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி அந்த இடத்துல இருக்கு. ஹெலிகாப்டர்களுடைய துணையோட மக்களை மீட்கக்கூடிய நிகழ்வு, ஆம்புலன்ஸ் மூலியமா மருத்துவமனைக்கு கொண்டு போகக்கூடிய நிகழ்வு, இது எல்லாமே அரங்கேறினா கூட பெரிய பெரிய மலை குன்றுகளுக்கு கீழே சின்ன சின்ன வீடுகள் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய மக்கள் இறந்து போயிட்டாங்கங்கிற செய்தி, சின்ன சின்ன குழந்தைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி, இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து அந்த இடத்துல துன்பப்பட்டு துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வேதனை தரக்கூடியது தான். ஆப்கானிஸ்தானுடைய துயரத்தை கண்டு சீனா வந்து அந்த நாட்டுக்கு தேவையான உதவியை அவங்க கேட்டாங்கன்னா நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே காபூல் உள்ளிட்ட இடங்கள்ல எல்லாம் ஆப்கானிஸ்தானுடைய மிக முக்கியமான பிரதேசங்களாக சொல்லப்படக்கூடிய இடங்கள்ல பாதிப்புகள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்னினுடைய தொடக்க காலகட்டத்திலேருந்து இருபத்தைந்து வருடத்துல அடிக்கடி நடந்ததுதான் சொல்றாங்க. இதுதான் வந்து அல்ஜசீரா மாதிரியான செய்தி சேனல்ல இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸும் பதிவு செய்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களை மீட்பதற்கு அந்த பெரும் எர்த்துக்குயிக்கில் இருந்து பாதுகாக்கிறதுக்கு, சாலைகளை புதுப்பிக்கிறதுக்கு, சாலைகள்லாம் பிரேக் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தேவையான உதவிகளை சீனா செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்தியாவும் ஆப்கானுக்கான ஒரு வருத்தத்தை, தங்களுடைய இரங்கலை பதிவு செஞ்சுருக்காங்க. தொடர்ச்சியாக ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களோடு இந்தியா கைகோர்த்து நிற்கும் அப்படின்னு இந்திய அரசு துணையாக இருப்பது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். இருந்தாலும் இப்படிப்பட்ட வேதனையான தருணத்தில் அங்கே கிடைக்கக்கூடிய செய்தியை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். காஷ்மீர்லையும் இதே மாதிரியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. பூகோள ரீதியாக காஷ்மீருடைய மலைப்பாங்கான பகுதி, அங்கிருந்து மேக வெடிப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாமே அந்த இடத்துல இருந்து பாகிஸ்தான், பாகிஸ்தானுடைய எல்லையாக இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தானில் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈரானுடைய மலைப்பகுதி, பாலைவனம் ஏரியா, இது எல்லாத்துலேயுமே பாதிப்புகளை உணரக்கூடும். தொடர்ச்சியாக அந்த நிலநடுக்கம்ங்கிறது ஆப்கானிஸ்தான்லேருந்து பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான இஸ்லாமாபாத் நகரம் வரைக்கும் எதிரொலிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நள்ளிரவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒற்றை நிலநடுக்கம் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட அந்த நாள் முழுவதும் ஆறு முறை அந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக ஆப்கானிஸ்தான் மக்கள் வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஆப்கானிஸ்தானில் வாழக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக இறை நம்பிக்கையுடையவர்கள் பிரேயர் பண்ணிக்கலாம், மனிதாபிமானம் உள்ளவர்கள் உதவி செய்யலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.